இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் நடக்க இருக்கிற சட்டமன்ற, அதாவது அடுத்த ஆண்டு நடக்க இருக்கிற தமிழக சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் தங்கள் கூட்டணியை உறுதி செய்து கொண்டன என்பது நம்ம ஏற்கனவே பேசின விஷயம்தான். இந்த கூட்டணி என்பது தேர்தல் கூட்டணியா இல்லை ஆட்சி கூட்டணியா அப்படிங்கிறது இப்போ ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்த கூட்டணி நீடிக்குமா, தொடர்ந்து இந்த கூட்டணி தேர்தல் வரை முதல்ல செல்லுமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கு. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது தேர்தலுக்காக வைக்கப்பட்டு வைக்கப்பட்ட கூட்டணி, இன்னும் சொல்ல போனால் தேர்தலை போட்டி போடுறதுக்கு மட்டும்தான், ஆட்சியில பங்கு கிடையாது அப்படின்னு அதிமுக தரப்புலையும், இல்ல இல்ல அ பிஜேபினாலே ஆட்சியில பங்கோட இருக்கதான் அப்படின்னு சொல்லி பிஜேபி தரப்புலையும், ஒரு பக்கம் ரெண்டு பேரும் நீங்க சிண்டு முடிய பாக்குறீங்க, திமுகவோட வேலை, பத்திரிகையாளர்லாம் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி உடைக்க பாக்குறீங்க, இந்த மாதிரியான வேலைக்கு நாங்க உடன்பட மாட்டோம். இந்த கூட்டணி என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அமித்ஷா அவர்களும் எப்படி முடிவு செய்தார்களோ அதுல ஆட்சியிலும் கூட்டணியா இல்லையா, பங்கா இல்லையா என்பதை பற்றி எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷா அவர்களும் தான் முடிவு செய்வார்கள். அதனால இதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப என்னடானா, கூட்டணி தொடங்கி ரெண்டு மூணு நாள் தான் ஆயிருக்கு. கூட்டணி வைப்பமா, ஏற்கனவே கூட்டணி இருந்து சிக்கலாயும் உடஞ்சு போய் ஒரு தேர்தலை சந்திச்சு மறுபடியும் கூட்டணிகள் வந்திருக்கிறாங்க. இப்ப கூட்டணி ஆரம்பத்திலேயே இது கூட்டணிக்காகவா இல்ல பங்கு ஆட்சியில பங்கா அப்படிலாம் கேள்வி வந்திருக்கு. இந்த கூட்டணி நீடிக்குமா இல்லை நிலைத்திருக்குமா, இல்ல தேர்தல் வர பயணிக்குமா, இல்ல ஆட்சி பங்கு வரைக்கும் போகுமா, இல்ல கூட்டணி தேர்தலுக்கு முன்பாகவே உடையுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில விரைவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
அதிமுக பிஜேபி கூட்டணி என்பது நடக்க இருக்கிற தமிழக சட்டமன்ற தேர்தலில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழல்ல ஏற்கனவே அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதி செய்தனாலே திராவிட முன்னேற்ற கழகம் அதோட கூட்டணி இன்னும் உடைபடாமல் இருக்கிறதுனால அதுல இருந்து யாராவது வெளியே வருவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் அதிமுக பிஜேபி கூட்டணியில யார் போய் சேர போறா, இன்னும் சும்மா ஒரு அது அதிகப்படியா பேசுறதா இருந்தா அதிமுக பிஜேபி கூட்டணி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன சட்டமன்ற தேர்தலில் நாம போட்டி போட்ட இடம், போன சட்டமன்றத்தில் தோல்வியிட்ட இடம் அப்படிலாம் கணக்கு போட்டு பார்த்தா அதிமுக பிஜேபி கூட்டணி என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது தேமுதிகவும் பாமகவும் அவங்க கூட்டணிகளை வந்துட்டாங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி எண்பது இடங்களுக்கு மேல பெற்றுக்கொள்ளலாம். அதாவது அதிமுக கூட்டணி நூத்தி எண்பது இடங்களை தாண்டி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூட்டணி, அதாவது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இப்படியே இருந்தாலே நாங்க இருநூறுக்கு மேல, இருநூறு எங்களுக்கே, இருநூறுக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோம், இன்னும் சொல்ல போனா இருநூத்தி முப்பத்தி நாலையும் அப்படிங்கிற மாதிரி திமுக ஒரு பக்கம் ஜால்ராவை வேகமா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த நேரத்துல இதை இங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் அதே போல தவெக நிலைமை என்ன அப்படிங்கிறதையும் ஒரு கருத்துல பேசிட்டே இருக்காங்க. நாம் தமிழர் தெளிவா சொல்லிச்சு, நமக்கு எப்பவுமே தெரிஞ்சதான், தனிச்சு போட்டி என்பதுல எந்த மாற்றும் கருத்தும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க வேட்பாளர்களை அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப தமிழக வெற்றி கழகத்தோட நிலை என்னவாக இருக்கும்?
அதிமுக அந்த பக்கம் சரியா இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதோட போட முடியும், கூட்டு சேர முடியுமா அப்படின்னா பிஜேபி கூட்டணியில உட்காந்துருச்சு. சரி, திமுகவோட கூட்டணி சேர முடியுமானா காங்கிரஸோட சேரலாம்னா திமுக கூட்டணியில உட்காந்துருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகம் என்ன முடிவெடுக்க போகிறது அப்படிங்கிறது சிக்கலா இருக்குது. இல்ல தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்படுகிற போதே முதல் மாநாடு அப்படி வெற்றி கழக மாநாடு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாநாட்டில் அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா கூட்டணி பங்கு ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நல்லா நினைவு இருக்கும். அவங்க கூட்டணி ஆட்சியை தான் விரும்புதாங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. இன்னும் சொல்ல போனா அதிமுகவோடு பேசி கொண்டிருந்த தாவேக்காவோட பேச்சுவார்த்தை எப்படி முறிந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு யூகமா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அதிமுக வந்து அதிமுக வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு எண்பது சீட்டு வரைக்கும், ஒரு அறுபதுல இருந்து எண்பது சீட்டு வரைக்கும் கொடுக்க தயாரா இருந்ததாகவும், முதல்ல நாற்பதுன்னு சொன்னாங்க, அப்புறம் எண்பதுன்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவு சீட்டு கொடுக்க தயாரா இருந்ததாகவும், ஆனால் தமிழக வெற்றி கழகம் அதிமுக அதாவது இபிஎஸ் என்ன ஒரு வேண்டுகோள் அதாவது கோரிக்கையா வச்சாங்க அப்படின்னு பார்த்தா, அது முட்டுக்கட்டனே சொல்லலாம், அது கோரிக்கைன்னு சொல்லக்கூடாது. தமிழக வெற்றி கழகம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா நூத்தி பதினேழு இடம் கொடுக்கணும், இருநூத்தி முப்பத்தி நாலுல பாதி இடத்தை தாவேக்காக்கும், ரெண்டரை ஆண்டு முதலமைச்சர் நீங்க, ரெண்டரை ஆண்டு நாங்க முதலமைச்சர் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்றாங்க. அதிமுக சார்பில் எண்பது சீட்டும் துணை முதலமைச்சரும் கொடுக்கலாம்னு சொன்ன நேரத்துல இவங்க பாதிக்கு பாதி சீட்டும் முதலமைச்சர் என்று சொன்ன உடனே எடப்பாடி பழனிசாமி தாவேக்காவை கை கழுவிட்டாரு அப்படின்னு தான் முழுமையா சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் எடப்பாடி பழனிசாமியோட பார்வை அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருவதை ஒட்டி ஒரு ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அதுல அண்ணாமலை இல்லாத பாஜகவை ஏற்றுக்கொள்வதாக எடப்பாடி சொன்னதாகவும், அதன் காரணமாகவே அண்ணாமலை நீக்கிவிட்டு நயினார் நாகேந்திரன் இன்று தமிழகத்தின் பாஜகவை தலைவராக ஆக்கப்பட்டார்னு சொல்லி இன்றைக்கு அந்த கூட்டணி உருவாயிருச்சு. இதுல இந்த பக்கம் கூட்டணி சார்ந்து இப்படி பேசிக்கிட்டா, அந்த பக்கம் பார்க்கும்போது இந்த தவெக எப்படி கூட்டணியில பங்கு ஆட்சியில பங்குன்னு சொன்னாங்களோ அது மாதிரியே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற வார்த்தையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து எழுப்புச்சு. ஆனா அந்த வார்த்தையை திமுக கூட்டணியில் கூட யாரும் ரசிக்கல, யாரும் விரும்பல அப்படிங்கிறத உண்மை. இன்னும் சொல்ல போனா திமுக இருக்கக்கூடிய யாருமே அதை விரும்பவே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அதன் அடிப்படையில் வேற வழி இல்லாம விசிகாவே அதை வாபஸ் வாங்கிருச்சு. இந்த தேர்தலில் பங்கு இருக்கலாமே, கூட்டணியில பங்கா இருக்கலாம், ஆட்சியில பங்குல வாய்ப்பு இல்லை, அதிகாரத்துல பங்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு ரிவர்ஸ்ல வந்துட்டாங்க. இந்த சூழல்ல தான் இன்னைக்கு பிஜேபி அதிமுக கூட்டணியில இன்று நேற்று மாலையிலிருந்து ஒரு பொருள் பேச பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த பிஜேபி அதிமுக கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, இந்த கூட்டணி அமைவதற்கு தமிழ்நாட்டுல சென்னையில வச்சு இபிஎஸ் அவர்களும் அமித்ஷா அவர்களும் ஒரு நேர்காணல் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாங்க இல்லையா, அந்த சந்திப்புல அமித்ஷா அவர்கள் வெளிப்படையாக சொன்னது என்ன, அவங்க இந்தியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, தீம் பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறது. அதாவது ரெண்டு கட்சியும் சேர்ந்து கூட்டணி தேர்தலை சந்திக்கிறது அப்படிங்கிறத தாண்டி ஆட்சியே கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறது அப்படிங்கிறது இதெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு கருத்து பேசு பொருளா மாற ஆரம்பிச்சு, பிஜேபி காரங்கள என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இல்ல கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல அதிமுகவோட எம்பி, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் கூடிய தம்பிதுரை அவர்கள்ட்ட ஒரு நேர்காணல கேட்கும்போது அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஒண்ணு இருந்ததே கிடையாது, இனி இருக்கு இனி இருக்க போவதும் கிடையாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்றாரு. அதுக்கு எடுத்துக்காட்டா அவர் என்ன சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல கூட காமராஜர் ஆட்சி காலத்துல கூட்டணி ஏற்படல, அதே போல அறுபத்தி ஏழுல அண்ணா ஆட்சி காலத்துல ஏற்படல, எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா, இப்ப இபிஎஸ், ஓபிஎஸ், இப்படி யாரோட ஆட்சி காலத்திலும் கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஒண்ணு தமிழ்நாட்டு வரலாற்றிலே கிடையாது. அதுபோலதான் இந்த முறையும் தேர்தல் கூட்டணியை ஒழிய அதிமுக பிஜேபி ஒருபோதும் ஆட்சியில் கூட்டணி கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வாயிலாவே நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி தம்பிதுரை அதை எடச்சாமி அதிமுக கருத்தா பாராளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை சொல்லிட்டாங்க. இந்த நேரத்துல பிஜேபியில் இருக்கக்கூடிய ராம சீனிவாசன் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் ரொம்ப தெளிவா தேசிய கட்சி பார்வையில் அதை பார்க்கணும், நாங்க பிஜேபி பிஜேபி கூட்டணி எப்படி அமைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசல பிஜேபி அதிக பெரும்பான்மையோட முதலமைச்சர் போஸ்ட்லயும் உட்கார்ந்துருக்கோம் ஆதித்யநாத். ஆனாலும் எங்களோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சிகளுக்கும் ஆட்சியில அமைச்சர்களை பங்கு கொடுத்திருக்கோம். அதே போல பீகார் எடுத்துட்டீங்கன்னா பீகார்ல நாங்க அதிகமா இருந்தாலும் கூட எங்களோட கூட்டணி இருக்கிற நிதிஷ்குமார் தான் இன்னைக்கு முதலமைச்சரா உட்கார்ந்திருக்காரு. இப்படிதான் மத்திய பிரதேசம், இப்படி பிஜேபி எங்கெல்லாம் கூட்டணியில தேர்தலை சந்திக்குதோ அங்கெல்லாம் கூட்டணி ஆட்சி தான். அதன் அடிப்படையிலேயே தமிழ்நாட்டிலும் கூட்டணி ஆட்சி தான் அமையவிருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் அந்த வரலாறு இல்ல அப்படின்னு அதிமுக காரங்க சொல்றாங்க. ஆனால் கடைசியா முடிவெடுக்க வேண்டியது இபிஎஸும் அமித்ஷாவும் தான் இதை பத்தி முடிவெடுப்பாங்க. நீங்க தேவையில்லாம பத்திரிகைக்காரங்க தொலைக்காட்சிக்காரங்களாம் அதிமுக பிஜேபி கூட்டணியை உடைக்கிற வேலையை பார்க்க வேண்டாம் அப்படின்னு பிஜேபி சேர்ந்த ராம சீனிவாசன் பேராசிரியர் அவர் சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட இதை பற்றி கேட்கிற போது அவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேச வேண்டாம், அதிமுக பிஜேபி கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டது, அந்த கூட்டணி தான் இந்த தேர்தலில் வெல்ல போகிறது, அதற்கான தேர்தல் வியூகங்களை நாங்கள் வகுத்துக் கொண்டிருக்கிறோம், இன்னும் எட்டு மாத காலம் இருப்பதனால அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் கூட்டணி எப்படி அமித்ஷாவும் இபிஎஸும் முடிவு செய்தார்களோ அதுபோல ஆட்சி அமைப்பது பற்றியும் அமித்ஷாவும் இபிஎஸும் முடிவு செய்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இபிஎஸ் தலைமையில் தான் எங்கள் ஆட்சி அமைய போகிறது அப்படிங்கிற தெளிவா சொல்லி முடிச்சிருக்காங்க. இப்ப என்னன்னா, அவர் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, நாங்க மாநில கட்சி தமிழ்நாட்டில் கூட்டணி வர்ற கூட்டணி இருக்கும் தேர்தலுக்கு, ஆட்சியில கூட்டணி கிடையாது அதிமுக தெரியுது அப்படியே ஸ்டாண்டர்ட் நிக்குது. அதே போல பிஜேபி பக்கம் பார்க்கும்போது நாங்க வந்து எங்கனாலுமே எந்த மாநிலத்தில் போனாலுமே கூட்டணி ஆட்சி தான் வைப்போம், தேர்தலை மட்டும் கூட்டணி வைக்க மாட்டோம், இது எங்களோட ஸ்டைல் அப்படின்னு தெளிவா இருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்டைலும் நேருக்கு எதிர் எதிரான ஸ்டைல். ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் போல இந்த வாய்ஸை ஏத்திட்டு பிஜேபி வாயை மூடுமா, இல்லை திமுக போல அதிமுக அதை ரசிக்காம அவிழ்த்து விடுமா, இல்லை ரெண்டும் இல்லாம கூட்டணி ஆட்சி அமைவுக்கு வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை தேர்தலுக்கு முன்னாடியே இது உடையக்கூட வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதா இப்ப கேள்வி பொருளாவே மாறிடுச்சு. ஆனா ரெண்டு பக்கத்துலயும் கடைசி என்ன கொண்டு வந்து சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, இல்ல இல்ல இது வந்து இபிஎஸும் அமித்ஷாவும் உட்கார்ந்து பேச வேண்டியது, நம்ம தேவையில்லாம பேச வேண்டிய அவசியம் இல்ல, நாங்கள் கூட்டணியை அடுத்தடுத்து கொண்டு போக பாக்குறோம், அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு போக பாக்குறோம் அப்படின்னு சொல்லி இப்பொழுது இந்த பிரச்சனையை பேசு பொருள் ஆக்காம விட்டுட்டு கடந்து போவோம், அடுத்து கடைசியில என்னன்னு பார்க்கலாம். அதாவது தேர்தலை ஒட்டி வருகிற போது ஆட்சி அமைப்பது பற்றி பேசலாம், இல்ல தேர்தலை ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆட்சி அமைப்பது பற்றி பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மனரீதியில எல்லாரும் இருக்கு. ஏன்னா இவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு இவங்களும் இருக்காங்க, அவங்க பிடிச்ச முயலுக்கு அவங்க மூணு காலுங்க. ஏன்னா இபிஎஸ் சீதாராம் அவர்கள் அதிமுக இபிஎஸ் அவர்களும் அவருடன் எல்லாருமே கூட்டணி ஆட்சி கொடுக்க கூடாதுங்கள தெளிவா இருக்காங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி தெளிவா இருக்குது, கடைசி நேரத்தில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா கூட்டணி ஆட்சி தரலனா அது என்ன பண்ணுவான் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும். அப்ப அதோட ஒரு கூட்டணி கணக்கிலே இருக்காங்க. இப்ப இது இல்லைன்னா இது இவங்களுக்கு கூட இந்த சண்டையை மூட்டி விடுது திமுக தான் இருக்குமோ, இல்ல திமுகவோட ஊடகங்களை இதை கிளப்புதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகங்களும் வருது. ஏன்னா திமுகவுக்கு இவர்களுக்கு திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய கூட்டணி அமைந்து விடக் கூடாது அப்படிங்கிறத அது தெளிவா இருக்காங்க. திமுக கூட்டணி உடைந்து விடாமல் பாதுகாப்பதில் அவங்களுக்கான நேரம் போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் என்னன்னா தேர்தலில் கூட்டணி என்பதை தாண்டி தமிழ்நாட்டில் முத முதல்ல ஆட்சியில பங்கு அப்படிங்கிற குரல் தேசிய கட்சியிலிருந்து முதல் முறையா எதிரொலிக்குதுன்னு சொல்லலாம். இங்க அதிகப்படியா பிஜேபி எதிரொலிச்சால் இல்லை அதை ஏற்றுக்கொண்டால் அப்படின்னு வந்தா அடுத்த முறை காங்கிரஸிலும் அது எதிரொலிக்க தொடங்கிவிடும். திமுக வென்றாலும் கூட காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் அதை உயர்த்தி கொள்ளும். அதன் அடிப்படையில திமுகவும் இந்த குரலுக்கு எதிர்ப்பு நிலை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இப்பதான் கூட்டணி அமைச்சு ரெண்டு மூணு நாள் தான் ஆகிறதுனால போக போக என்னவாக போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.